அமர்துகல் கைரலா கிம்மஅத்த மர்துபிஹி வமஸ்தகம்து ஃபமா கௌலி லகஸ்தகிமி. அமர்துக உன்னை நான் ஏவினேன், அல் கைர நன்மையான விஷயங்களிலே உன்னை நான் ஏவுகின்றேன், லாக்கின் என்றாலும் மஅத்தமர்து பிஹி அந்த நன்மையான விஷயங்களை கொண்டு நான் எடுத்து நடக்கவில்லை. தம தமர்த்து அப்படின்னா என்னது? நான் ஏவப்படவில்லை, நான் எடுத்து நடக்கவில்லை. உனக்கு நன்மையான விஷயங்களை செய்ப்பான்னு சொல்லி உன்னை ஏவுறேன், நான் நானே அதை செய்யலப்பா. வமஸ்தகம்து நான் நேர்வழி பெற நேர்வழியிலே இல்லை, நானே நேர்வழி படல. ஃபமா எப்படி, ஃபமா என்ன, கௌலி என்னுடைய சொல், என்னுடைய செயல் சொல்லு வந்து எப்படி வந்து என்ன பண்ணும், லகஸ் தகிமி மாங்கிறது நஃபீல வந்துரும். லகஸ் தகிமி உனக்கு எப்படிப்பா நேர்வழிப்படுத்தும் என்பதாக கேட்கிறாங்க. ஃபமா கௌலி லகஸ் தகிமி என்னுடைய சொல்லாகிறது உனக்கு இஸ்தகிமி எப்படி நேர்வழிப்படுத்தும், நானே நேர்வழியில இல்ல, என்னுடைய சொல் எப்படி உன்னை நேர்வழிப்படுத்தும் கேட்கிறாங்க. அமரத்துக்கள் ஹைரலா கிம்மத்த மருத்துபிகி வமஸ்தகம் ஃபமா கௌலி லகஸ் தகிமி நான் நல்லதை கொண்டு உனக்கு ஏவுகிறேன், நன்மையான விஷயங்களை கொண்டு உனக்கு ஏவுகிறேன், நானே ஏவப்பட்டபடி நான் நடக்கவில்லை, நானே நேர்வழியில் இல்லாத பொழுது என்னுடைய சொல் எப்படி உன்னை நேர்வழிப்படுத்தும் என்பதாக இமாம் அவங்க கேட்கிறாங்க. அடுத்து பாருங்க, வலா தஸவ்வத்து கபுலல் மௌதி நாஃபிலத்தன் வலம் முஸல்லி சிவா ஃபர்தி வலம் அசுமி. வலா தஸவ்வத்து நான் கட்டுச்சாதனமாக எடுத்துக்கொள்ளவில்லை. கட்டுச்சாதனமாக அப்படின்னா இப்ப நம்ம ஒரு இடத்துல பிக்னிக்கோ டூரோ நம்ம போறோம் அப்படின்னா அதுக்கு நமக்கு தேவையான உணவுகளை ஒரு மூட்டை நிறைய நம்ம எடுத்துட்டு போவோம். அப்படி இல்லைன்னா ஒரு பெட்டி நிறைய நமக்கு தேவையான அந்த ஏன்னா அந்த இடத்துல போனோம் அப்படின்னா சாப்பாடு இல்லாம நம்ம தவிச்சிடக்கூடாது. ஒரு இடத்துக்கு நம்ம இப்ப சுற்றுலா பயணத்துக்கு நம்ம சுத்தி பார்க்க போறோம், ஒரு மலைக்கு மேல நம்ம ஏறி அங்க இருக்கக்கூடிய இயற்கைகளை நம்ம ரசிக்க போறோம் அப்படின்னா நம்ம கட்டுச்சாதனமாட்டு என்ன பண்ணுவோம், சில விஷயங்களை நம்ம எடுத்துட்டு போவோம் இல்லையா? ஏன்னா அந்த இடத்துல போய் நம்ம தவிச்சிடக்கூடாது. அதனால சொல்றாங்க வலா தஸவ்வத்து அந்த மாதிரி எந்த ஒரு கட்டுச்சாதனத்தையும் நான் எடுத்துட்டு போகல. கபுலல் மௌத்தி மௌத்துக்கு முன்னால் கட்டுச்சாதனங்களை நான் தயார்படுத்தி வைக்கவில்லை. நாஃபிலத்தன் நஃபீலான எந்த ஒரு வணக்கங்களையும் அப்படிங்கிறாங்க. நஃபீலான ஒரு அமல் அமல்களை கூட நான் செய்யல. ஏன்னா நஃபீலான அமல்கள் செய்யாம நான் மௌத்தாகிட்டேன் அப்படின்னா அங்க போய் நான் திணறிடுவேனே. அதனால சொல்றாங்க வலா தஸவ்வத்து கபலல் மௌத்தி நாஃபிலத்தன் மௌத்திற்கு முன்னால் நஃபீலான எந்த ஒரு வணக்கங்களையும் கட்டுச்சாதனமாக நான் எடுத்துக்கொள்ளவில்லை. வலம் முசல்லி மேலும் நான் தொழுகவில்லை. சிவா தவிர ஃபருதின் ஃபரதான தொழுகைகளை தவிர நான் எதையும் தொழுகவில்லை. வலம் அசுமி மேலும் நான் நோன்பு வைக்கவில்லை. அப்படின்னா என்னது, ஃபரதான நோன்புகளை தவிர வேறு எதையும் நான் நோன்பு வைக்கவில்லை என்பதாக இமாம் அவங்க சொல்றாங்க. நஃபீலான நோன்புகளை வைக்கலையே, நான் நஃபீலான தொழுகைகளை தொழுகலையே, ஃபரதான தொழுகைகளையும் ஃபரதான நஃபீல் நோன்புகளையும் மட்டும்தானே நான் வச்சிருக்கிறேன். நான் எப்படி மறுமை நாள்ல போய் என்னுடைய மௌத்திற்கு பிறகு பாத மௌத்து என்னுடைய மௌத்திற்கு பிறகு நான் எப்படி நிம்மதியாக இருப்பேன், தத்தளிந்து விடுவேனே என்பதாக இமாம் அவங்க நமக்கு குறிப்பிடுறாங்க.
கண்ணியத்திற்குறித்தானவர்களே, நிறைய விஷயங்களை இமாம் அவர்கள் நமக்கு படிப்பனையாக நமக்கு சொல்லி தர்றாங்க. அவங்க அவங்கள பத்தி அவங்களுடைய குறித்து அவங்களுடைய நிலைமைகளை அவங்க சொல்றாங்க அப்படின்னா இந்த இடத்துல அவங்க சொல்றாங்க பாருங்க, ஃபர்தான விஷயங்கள் செஞ்ச நானே நஃபிலான தொழுகை இல்லாம இப்படி கதறேன், ஃபர்த கூட விடக்கூடிய மனிதர்களை நீங்க ஏங்கிக்கங்க அப்படிங்கிறாங்க. அதே போல நீ பிறர் இடத்துல நீ சொல்ற நீ செய்ய மாட்டீங்க அப்படின்னு உன்னை கண்டிக்கிறாங்க. அந்த மாதிரி விஷயங்களை நமக்கு படிப்பனையாக இந்த இடத்துல இருந்து நமக்கு கொடுக்குறாங்க. இரண்டாவது பாட்டு இந்த இதோட முடியுது அப்படிங்கிறாங்க அப்படின்பதாக எழுதி வச்சிருக்கிறாங்க. கண்ணியத்தை குறித்தானவர்களே, அடுத்தபடியான தேர்டு பாட்டை நம்ம அடுத்த வீடியோவில் இன்ஷா அல்லாஹ் நம்ம பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.